கடைகளும் தமிழ் பெயர்களும் பார்க்க போகிறோம். என்ன இந்த கடைகளும் தமிழ் பெயர்களும் அப்படின்னா, சில கடைகளுக்கு போவோம், அந்த கடையோடைய இங்கிலீஷ் பேர் தான் நமக்கு தெரியுமே தவிர அதுக்கு தமிழில் பெயர் என்ன அப்படின்னு தெரியாது. ஸோ அதனுடைய பெயர்கள் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். Traders அப்படின்னா வணிக மையம், கார்பரேஷன்னா நிறுவனம், ஏஜென்சினா முகவாண்மை, பிரிண்டர்ஸ்னா அச்சகம், சென்டர்னா மையம், Emporium அப்படின்னா விற்பனையகம், Stores அப்படின்னா பண்டகசாலை, ஷாப்னா அங்காடி, ஷோரூம்னா காட்சியகம், General Stores அப்படின்னா பல்பொருள் அங்காடி, Travel ஏஜென்சினா சுற்றுலா முகவாண்மையகம், எலக்ட்ரிக்கல்ஸ்னா மின்பொருள் அங்காடி, Repairing சென்டர்னா சீர்செய் நிலையம், ஜுவல்லர்ஸ்னா நகையகம், Offset printers அப்படின்னா மறுதோன்றி அச்சகம். அதாவது இதனுடைய பெயர்கள் எல்லாமே ஒரு பெயர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழில் வந்து தெரிய வாய்ப்பில்லை. மேபி அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் எல்லா பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழில் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சில பேர்கள் தமிழில் தெரிஞ்சிருக்கும். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ட்ரேடர்ஸ்னா வணிக மையம், கார்பரேஷன்னா நிறுவனம், ஏஜென்சினா முகவாண்மை, பிரிண்டர்ஸ்னா அச்சகம், சென்டர்னா மையம், எம்போரியம்னா விற்பனையகம், ஸ்டோர்ஸ்னா பண்டகசாலை, ஷாப்னா அங்காடி, ஷோரூம்னா காட்சியகம், General Stores அப்படின்னா பல்பொருள் அங்காடி, Travel ஏஜென்சினா சுற்றுலா முகவாண்மையகம், எலக்ட்ரிக்கல்ஸ்னா மின்பொருள் அங்காடி, Repairing சென்டர்னா சீர்செய் நிலையம், ஜுவல்லர்ஸ்னா நகையகம், Offset printers அப்படின்னா மறுதோன்றி அச்சகம்.